வணக்கம் friends, welcome to life coaching. நாளைக்கு வந்து சர்வ அமாவாசை, திங்கக்கிழமை ம- சர்வ அமாவாசை வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். உங்கள் வீட்டில் வந்து ஏன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஒரு முன்னோர்கள் இருக்கிறாங்க. முன்னோர்கள் வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா செய்யறதுக்கு சரியான டைமு. உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு காரிய தடை வந்து இது வந்துட்டுருக்கு. வீட்டில் வந்து தேவையில்லாத பிரச்சனை, குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. தேவையில்லாமல் எல்லா உடம்பு குடும்பத்தில் ஒருத்தங்க மாற்றி உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஹாஸ்பிட்டல் போகிறது, ட்ரீட்மெண்ட் பார்க்குறது, இப்படியே தேவையில்லாத விரைய செலவாகிட்டு இருக்குது. குடும்பத்தில் வந்து தேவையில்லாமல் ஒரு மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது. தே அது மாதிரி ஒரு பயம், பதட்டம் வந்து நோய் நொடி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் செய்கிறதுக்கு அருமையான நாள் தான் இந்த அமாவாசை தினம். ஸோ உங்கள் வீட்டோட முன்னோர்களை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த சர்வ பிரச்சனைகளும் அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்துடும். அதே போல் நான் முக்கியமாக காகத்துக்கு சாப்பாடு வச்சிருங்க. உங்கள் முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சு நாளைக்கு காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. விரதம் இருக்க முடிஞ்சால் விரதம் இருங்க, இல்லை வழிபாடு பண்ணால் வழிபாடு பண்ணுங்கள். நிச்சயமாக நாளைக்கு உங்களுக்கு சிறப்பான நல்ல நாளாக அமையும். வாழ்த்துக்கள், நன்றி.